தமிழகத்தில் கொரோனா பரவலை தடுக்கிறதுக்காக வர்ற பத்தாம் தேதியில இருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பதினஞ்சு நாளைக்கு முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்படுது. பத்தாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு ஆரம்பிச்சு இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை நான்கு மணி வரைக்கும் இந்த முழு ஊரடங்கு தொடரப்போகுது. இந்த நேரங்களில் அம்மா உணவகம் தொடர்ந்து செயல்படணும்னு தமிழக அரசு தெளிவாக அறிவிச்சிருக்காங்க. கட்டுப்பாடுகளுடன் கூடிய வங்கி சேவையும் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் நாளைக்கும் காலையில் ஆறு மணியிலிருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் அனைத்து கடைகளும் இயங்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அனைத்து நிறுவனங்களும் அனைத்து சலூன் கடைகளும் இயங்கும்னு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. லாக்டவுனுக்கு ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி தான் இந்த ரெண்டு நாட்கள் முழு நேரமாக கடைகள் இயங்குறதுக்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்திருக்காங்க. முழு ஊரடங்கு அமலான பிறகு நண்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் மளிகை கடை, பலசரக்கு கடை, காய்கறி கடை, இறைச்சி கடை, மீன் விற்பனை கடைன்னு இது எல்லாமே ஐம்பது சதவிகிதம் வாடிக்கையாளர்களோடு மட்டும் இயங்கும். டன்சோ இது மாதிரியான இ காமர்ஸ் நிறுவனங்கள் எல்லாமே மேற்கண்ட சரக்குகள் இருக்குல்ல, இதை விநியோகத்துக்காக மட்டும் அதோட சர்வீஸ் இருக்கும். முழு ஊரடங்கினப்போ ஹோட்டல்களில் பார்சல் சேவைக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதையும் மூன்று நேரங்களா பிரிச்சிருக்காங்க. ஹோட்டல்கள் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்குமோ, மதியானம் பன்னெண்டு மணிலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரைக்குமோ, சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும்னு மூன்று நேரங்களை பிரிச்சிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட நேரங்களுக்குள்ள மட்டும்தான் ஹோட்டலில் பார்சல் சர்வீஸ் நடைபெறும். இந்த குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும்தான் ஸ்விக்கி, ஜொமேட்டோ டெலிவரியும் நடக்கும். இந்த முழு ஊரடங்கினப்போ அத்தியாவசிய பணிகளுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா பால் விநியோகம், தினசரி பத்திரிகை விநியோகம், தனியார் விரைவு தபால் சேவை, மருத்துவமனைகள், எரிபொருளை எடுத்துச் செல்ற வாகனங்கள் அண்ட் மருத்துவ பரிசோதனை கூடங்கள், மருந்தகங்கள், ஆம்புலன்ஸ் மாதிரியான மருத்துவத்துறை சார்ந்த பணிகள், அனைத்து சரக்கு வாகனங்கள் போக்குவரத்து, விவசாய விளைபொருட்களை எடுத்துச் செல்ற வாகனங்கள், ஆக்சிஜன் வாயு எடுத்துட்டு போற வாகனங்கள், இது எல்லாத்துக்குமே முழு ஊரடங்குலையும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. முழு ஊரடங்கு காலத்துல காலை ஆறு மணிலிருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் வேளாண் உற்பத்திக்கு தேவையான பூச்சிக்கொல்லி, உரம், விதை விற்பனை செய்யற கடைகள் இயங்கலாம். மாட்டு தீவன விற்பனை கடைகளும் தொடர்ந்து இயங்கலாம். ஆனா இதுக்கான டைம் காலையில ஆறு மணிலிருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். இந்த முழு ஊரடங்கு காலத்துல எது எதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு இது எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தபடியா இந்த முழு ஊரடங்கு காலத்துல எது எதுக்கெல்லாம் தடை விதிக்கப்படுது அதை பத்தியும் பார்த்துடலாம். இதுல முதல்ல பாத்தீங்கன்னா மாவட்டங்களுக்கு உள்ளேயும் சரி மாவட்டங்களுக்கு இடையிலையும் சரி பேருந்து போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்படுது. வாடகை டாக்ஸி, ஆட்டோக்களை இயங்கக்கூடாது. டாஸ்மாக் கடைகள் எந்த இடத்துல இயங்கவே கூடாது. சாலையோர உணவகங்களுக்கும் தடை விதிக்கப்படுது. தங்கும் விடுதிகள் இயங்குறதுக்கும் தடை விதிக்கப்படுது. ஆனா வணிக காரணங்களுக்காகவும் மருத்துவ பணிகளுக்காகவும் இந்த தங்கும் விடுதிகள் பயன்படுத்தப்படுது அப்படின்னா அதுக்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
உள்ளரங்க மற்றும் திறந்தவெளி நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிக்கப்படுது. அழகு நிலையங்கள், சலூன் கடைகள் இது எதுவுமே இயங்கவே கூடாது. இறுதி ஊர்வலங்களில் இருபது பேர் மட்டும்தான் பங்கேற்கணும், அதுக்கு மேலே ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. தியேட்டர், ஜிம், யோகா நிலையம், கேளிக்கை கூடம் இது எதுவுமே இயங்கக்கூடாது. கோயம்பேடு வளாகத்தில் இருக்க சில்லறை வியாபார கடைகளுக்கான தடையும் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அத்தியாவசிய நிறுவனங்கள், அலுவலகங்கள் மற்றும் அத்தியாவசிய தேவைக்கான ஆலைகள் மட்டும் தொடர்ந்து இயங்கணும். இதை தவிர்த்திருக்க எல்லா ஆலை நிறுவனங்களும் மூடப்படும்னு சொல்லியிருக்காங்க. வழிபாட்டு தலங்களில் மக்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் அந்த குறிப்பிட்ட வழிபாடு தலங்களில் பூஜை மட்டும் தொடர்ந்து நடக்கும். இந்த குடமுழுக்கு இது போல முக்கியமான கோயில் சம்பந்தமான விழாக்களுக்கும் தடை தொடரும்னு சொல்றாங்க. நீலகிரி மாவட்டம் கொடைக்கானல், ஏற்காடு சுற்றுலாக்கு தடை விதிக்கப்படுது. நீச்சல் குளம், விளையாட்டு பயிற்சி சங்கத்துக்கும் தடை. இதுக்கெல்லாம் மேல கடற்கரை பகுதிகள், பூங்காக்கள், உயிரியல் பூங்காக்கள், அருங்காட்சியகங்கள், பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம், பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் கோடைக்கால முகாம்னு ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்குமே தமிழக அரசு தடை விதிச்சிருக்காங்க. நம்ம மாயம் ஸ்டுடியோ சேனலில் விளம்பரம் கொடுக்க யாருக்காவது விருப்பம் இருக்குன்னா திரையில தெரியுற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை அப்படி தட்டி விட்டுருங்க.